நாற்பது வயசு ஆயிட்டாலே ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வந்து போனால் ஹார்ட் அட்டாக் முக்கியமாக வரும், பல விதமான நோய்கள் எல்லாமே அப்போ தான் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருபது இருபத்தஞ்சி வயசுலேயே வருது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பார்த்திங்கன்னா உணவு உள்ளே போயிட்டு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி அதுதான் நம்ம உடம்போட செல்லாக ஃபார்ம் ஆகுது. அதான் நம்ம சாப்பாடு தான் நம்ம உடம்பு இல்லையா? இன்றைக்கி ஒரு முக்கியமாக நாற்பது வயசுக்கு மேலே சாப்பிடவே கூடாத, தொடக்கூட கூடாத உணவுகளை பற்றி ஒரு ஐந்து வகையான உணவுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். முதலாவது பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் மீட்னு சொல்லக்கூடிய சிவப்பு மாமிசம். இது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மாமிசங்கள் இருக்கு இல்லையா, மட்டன் ஆகட்டும், பீஃப் ஆகட்டும், போர்க் ஆகட்டும், இன்னும் பல பெரிய பெரிய விலங்குகளை நம்ம அடித்து சாப்பிட்றோம் இல்லையா. இதெல்லாம் நாற்பது வயசுக்குள்ளே எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. நாற்பது வயசுக்கு மேலே அப்படி சாப்பிடணுன்ட்டு இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் மீட்டில் வந்து பலவிதமான சத்துக்கள் உடம்புக்கு இருக்குது. ஆனால் கூட இது உடம்புல டயஸ்ட் ஆகிறதுக்கு முதல்ல கஷ்டங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு இருக்கு இல்லையா, இது உடம்புல போய் தேவையில்லாமல் மாரடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி வியாதிகளை ஏற்படுத்துது. இன்னும் முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால இதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உப்பு அதிகம் உள்ள உணவுகள்ங்க. பாக்கெட்டில் அடைச்சி விற்பாங்க இல்லையா, கேனில் டின்னில் அடைச்சி விற்பாங்க இல்லையா, இது எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி உப்பு வந்து அதிகம் கெடாமல் இருக்க சேர்ப்பாங்க. இப்படிப்பட்ட உப்பு உடம்புக்கு அதிகமாக போகும்போது உடம்புல வந்து பிபி பிரச்சனை வந்து அதிகரிக்கும், கிட்னியில் கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எலும்புகளில் அளவுக்கு அதிகமான உப்புகள் சேர்ந்துட்டு ஒரு மாதிரி வலி வீக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் உப்பு அதிகம் கலந்த உணவை நாற்பது வயசுக்கு மேலே தடுக்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பொரித்த உணவுகள். எப்போவுமே பொரித்த உணவு டேஸ்ட்டு தான் இல்லையா. வீட்டில் மீனோ சிக்கனோ மட்டனோ எதாக இருந்தாலும் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்றோம். அது மட்டுமா கொஞ்சம் சைடில் எடுத்து வச்சு அதை நல்லா எண்ணெயில் போட்டு இல்லை டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குது. ஏன்னா அதுதான் நல்ல டேஸ்ட்டு. நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பொரித்த உணவுகளை அதிகமாக சாப்பிடும்போது உடம்புல டயஸ்ட் ஆகுது பிரச்சனைங்க, கல்லீரல் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உடம்புல கெட்ட கொழுப்பு சேரும்போது ஹார்ட்டு, லங்ஸு, மூளை எல்லாமே பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா இனிப்பு அதிகமான உணவுகள். அளவுக்கு அதிகமான சுகர் உடம்புக்கு போகும்போது சும்மாவாக இருக்கும், அங்கங்கே போய் இரத்த குழாய்களில் உறுப்புகள் மேலே படிஞ்சு கொழுப்பு, ஃபேட்டி லிவர் சொல்கிறோம், ஹார்ட் அட்டாக் சொல்கிறோம், ஸ்ட்ரோக் சொல்கிறோம், இந்த மாதிரி பல வியாதிகளை இது ஏற்படுத்துது. அதனால் எப்போவுமே கொழுப்போட டேஞ்சரான விஷயம் சுகர் தான். கடைசியாக அஞ்சாவது இந்த மதுபானங்கள், பீரு, ஒயினு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. நாற்பது வயசுக்குள்ளே குடிக்கிறது தப்பு தான். அப்படியே குடித்தா கூட உடம்பு ஓரளவு சரி பண்ணி வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்க. நாற்பது வயசுக்கு மேலே இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்போது மோசமான பாதிப்புகளை உடம்புல ஏற்படுத்தும். கல்லீரல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனை, மூளை நரம்புகளில் பிரச்சனை, இந்த மாதிரி பலவிதமான பாதிப்புகளை இந்த ஆல்கஹால் ஏற்படுத்துது. குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போனவங்க, மாண்டு இறந்து போனவங்க எத்தனை பேர்னு உங்களுக்கே தெரியும். முக்கியமான விஷயம் தானே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பயன்பெறட்டும், எல்லாரும் குடும்பத்தோடு நல்லா இருக்கட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.